நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா குளிக்கிறதுக்கு வந்திருக்கோம். வயலில் வந்து எல்லா வில்லேஜ்லேயுமே பம்பு செட்டில் குளிக்கிறது எவ்வளோ ஒரு ஜாலியான விஷயன்றது வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். வாங்க, இது குளம், குளத்துல குளிக்க போகிறது கிடையாது, பம்பு செட்டில் தான் குளிக்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு, பல வருஷங்கள் ஆச்சு பம்பு செட்டில் குளிச்சு. பம்பு செட்டுனா பாதி பேருக்கு தெரியாது, போர் செட்டு. இங்கே பாருங்க, தங்கமயிலையா, தங்கம் இங்கே பாரு, தங்கம் இங்கே பாரு, இங்கே பாரு. ஹாய். பம்பு செட்டில் குளிக்க வந்துவிட்டு இங்கே ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பண்ணுறானுங்க பாரு. குளிக்கவே மாட்றானுங்க அந்த ரெண்டு பேரும், விளையாடிக்கிட்டே இருக்கிறானுங்க எங்கே வந்தாலும். வாங்க நாமளும் போயிட்டு ஒரு குளியல போடுவோம். தங்கம் தங்கம் டாடா வரட்டுமா? நான் வா வா வா. போக போறோம், நாம குளிக்க போறோம், வாங்க குளிக்கலாம்.
தண்ணிலாம் இல்ல, கை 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 தூக்கு. ஆமா, உட்கார வச்சு காலை உட்கார. ஏய், குளிர குளிர இருடா. இங்க பாரு, நடுங்கும், டப டப நடுங்கும்.
நவீன் அப்பா வெக்கி அப்பா பாரு.
சரி சரி சரி.
எங்கடா இருக்கீங்க?
கண்ணாமூச்சி இல்லம்மா. பீச் விளையாடதான் சொல்லி கொடுக்குறாங்க. பீச்சுக்கு பீச், வீட்டுக்கா பீச்சுக்கா?
தங்கம் சாப்பிடலாம், மம்மு சாப்பிடலாம்.
ஏய், நம்ம ஒளிஞ்சுக்கலாம்.
என்ன படி டாடா கண்டுபிடி.
பயப்படுறான்.
செருப்பு வெளில போடணுமா?
மணி விக்க ஒளிஞ்சுக்கலாம்.
செருப்பு வெளில போடணுமா?
என்ன இது? இதான் வந்தியா?
ஆமாம், எல்லாம் ஏதோ வாசல்ல பந்தி போட்டு உட்காந்துக்கிற மாதிரி உட்காந்துக்கிறானுங்க பாரு. எட்ரா. ஆமாம், அப்படியே மூஞ்சி தெரியாது பாரு நீ யாருன்னாலும். திரு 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 ஒருத்தன் முழிக்கிறான் பாரு அப்படியே. தங்கம் என்ன பண்றீங்க?
அவன் வந்து அவன் வந்தோடனே அவன்
சாணி முட்டை.
என்ன பிரபலமாக்காதீங்க, வேண்டாம்.
ஆ ஆ. குளத்துல மீன் பிடிக்க வந்துக்கிறாங்களா? சும்மா கடுப்பாக இருக்குதுன்னு ஈவினிங்கில் சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். எவ்வளோ பெரிய குளத்தை பாருங்க.
சகோ சகோ, இதை பார்த்தா எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வருது?
ஆ. அந்த மரத்தில் இதில் டூருக்கு போன போகும்.
அந்த பெயின் ஃபாரஸ்ட்ல போய் ரெண்டு பேரும் வீழ்ந்தீங்களே கீழே, நீயும் குண்டனும் குண்டால.
சாணி மாடு.
வந்துடாதீங்க போங்க. குளத்துல செம ஆழம் வர வஞ்சர மீனும் வரா மீனும் உள்ளே இருக்குது.
மஞ்சர மீனாண்டா.
அங்கே போது பாரு, எட்டி எட்டி பார்த்து நிற்குது.
ஐயோ,
எப்பா,
பாம்பு தோலாண்டா.
சினேக் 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 இருக்குடோய், சினேக் இருக்குடோய், சினேக்கு.
ஏய், பாம்பு தோலா இது?
ஆமாம்,
பாம்போட சட்டையா?
நல்ல பாம்பு சட்டை.
ம்ம்டா.
இங்கே ஓடிங்க ஓடுங்க பாம்பு.
எவ்வளோ நாளைக்கு சட்டை மாத்தோம்?
நல்லா இருக்குல்ல?
இன்னும் பப்ளி மாஸ் நிறைய இருக்கியா?
இந்த மாதிரி இடம்லாம் எங்கே கிடைக்கும் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது. கடவுள் படைச்சதுலேயே உருப்படியான ஒரே விஷயம் இந்த இயற்.
நான் தான்.
ஒன்று நீ, இன்னொன்று நான்.
ஒண்ணுனா
<laughs> செம ஜோக்கில். இயற்கை தாங்க அழகாக இருக்கும். பாருங்க,
ஏய், மீன் குதிக்குதுடா.
மீன் குதிக்குதுடா, நீனும் குதிரா.
இங்க பாரு.
ஏ ஆமாடா, மீன் குதிக்குதுடா. அக்கா மக்கா மேலே மயிலை துரத்தி விட்டான்டா. போதுடா மயில்.
என்னடா இவ்ளோ ஹைட்டா பறக்குது?
அது பெண் மயில், பீகாக்.
இவ்ளோ ஹைட்டா பறக்குது.
யார் சொன்னா மயில் பறக்காதுன்னு?
மயில் எவ்வளவு ஹைட்டு பார்த்தோம் தெரியுமா? கோயில்.